நாய்க்கு வந்து ஆடு வரட்டுச்சு. இப்போ 2-3 ஆடை மடக்குனே மற்ற ஆடுகளை எங்கிட்ட ஓடி போச்சு தெரியலங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எங்கிட்டோ திசைக்கோ ஆள் பக்கம் ஒரு பக்கம் ஓடிச்சுங்க. ஓடிய போச்சு போச்சுன்னு தெரியல வேறு. வா வா வா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இன்றைக்கி தாங்க கிளைமேட் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. மறுபடியும் மழை கோணம் காட்டுற மாதிரி காட்டுது. பாப்பா எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு வராதுங்க. பனி பிச்சு எடுத்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் கடைசியிலே வா ஜெசிகா, என்ன வர வர ரொம்ப ஸ்லோவாகிட்ட. நல்லா ஸ்பீடாக இருந்தாங்க, ரொம்ப அந்த 3 நாள் ஸ்லோவாகிட்டா. இவளுக்கு அந்த பனி சேரலை போல. இங்கே பாருங்க, நிறைய நெத்து கிடக்கு நல்லா ஃபுல்லாக. இது ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு சிலது மண் பட்டது எல்லாம் முன்னாடியே ஒரு வாரம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் பசங்க இருந்துப்பாங்க. சில ஆடுகளுக்கு இது களிலாம் நிறையா கிடக்குங்க ஃபுல்லாக. இன்றைக்கி நம்ம ஸ்கைப்பாலும் தெனா விட்டு குட்டி போட்டுச்சுல, அந்த இடத்துக்கு வந்து அங்கே வந்தாச்சுங்க. ஏன்னா பழைய இடத்துக்கு வந்தாச்சு. நம்ம வெயில் காலத்தில் லிஸ்ட் எடுப்போம்ல, ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சா. அதனால் அந்த இடத்த வந்து பார்த்துட்டு மரத்துக்கெல்லாம் ஹாய் சொல்லிட்டு அப்படியே நம்ம அங்கே 2 செந்துட்டியை கடிக்கப்போம். தலை ரெட்டச்சொல்லி மோப்பம் முடிச்சு கரெக்டாக வந்துட்டா. ரெட்டச்சொல்லி நேரம் தான் அப்படி போ, இந்தா இங்கிட்டு வா, அந்தா அப்படி உள்ளே போ, நெத்து கிடக்கு நேராக போ. வாட்டு சரசு வாடா, உன்னை தாண்டா வந்துக்கிருக்கேன், வாடா நெத்து திங்காத, ஆனால் உனக்கு எல்லாம் இருந்தால் கொடுக்குறேன், வாங்க முடியா அப்படியே. சிசிகா இங்கே வரு, ஆத்தடி ஆத்த எம்புட்டு செந்தட்டி நிற்கிது வருங்க வருங்க. இதெல்லாம் செந்தட்டி சரியான நல்லா செந்தட்டி கடிக்கிறவங்க எல்லாம் வருவாங்க. நம்ம கச்சா தெனா விட்டு ஸ்கைப்பால் டைனோசரஸு கொம்பன் எல்லாம் வரும். கொம்பை கூட கடிக்க மாட்டான், மீதி இருக்காலாம் கடிக்கும். என்ன அதிகமாக கடித்தா பால் இருக்காது ஈண்ட குட்டிகளுக்கு. நம்ம பனை மரம் கடிக்க மாட்டா, அதாவது அதான் சின்ன குதிரை. ரெண்டாவது ஊமச்சி கொஞ்சம் கடிப்பா, அவ்வளோ கடிக்க மாட்டா. ரொம்ப கடிச்சா கண்டிப்பாக வெயில் காலத்துக்கு தான் எனக்கு பால் இருக்காது. இந்த மழை காலத்துக்கு எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு வெயில் அடிக்காதுங்க. அதனால் கடிக்கிறாங்க இது வரைக்கும். ஆனால் பால் இந்த மழை காலத்துக்கு இனிமேல் நல்லா தான் இருக்குது. உள்ளே இறங்கிட்டாங்க வயவலிங்க, கரெக்டாக செந்தட்டி கூட தான் இறங்கிட்டாங்க. உள்ளே சிறுவாண்டு போனவங்க எல்லாம் கத்தி கும்மிக்க போகிறாங்க. ஸ்கைபால் நீ எங்கிட்ட இருந்து வரீங்க? நீங்கள் கருவாச்சியா ஸ்பெஷல் ரூட்டில் போகிறீங்க, உள்ளே போங்க, எல்லாம் கத்தி கும்மிக்க போகிறீங்க. அருண் மகளே நீ உள்ளே போகாதிரி, சொன்னா கேள்றி, வேணாடி என்கிட்ட இருறி. இங்கே வரு செந்தட்டியை ஊன்னு அப்படியே பதமாக இருக்குது. ஆனால் அதைத்தான் திம்பாங்க. வரி குதிரை வேற பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க அப்பப்போ. ஏன்னா கொஞ்சம் வரும்போது ஸ்லோவாக நடந்தா அவன் நடையிலே கொஞ்சம் தெரியுது பாப்பா என்னாண்டு. ஆனால் என்ன காம்பளை பால் இருக்கணுங்க. இன்னும் என்ன தெரிஞ்சு ரெட்டை சொல்லி இறக்கிட்டா. ஆனால் அவளுக்கு எந்த மூவ்மெண்ட்டும் தெரியல. நம்ம வரி குதிரையை கண்ணால் பார்க்கணும். வாங்க உள்ளே போயிட்டு ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு வருவோம். ஆத்தாடி ஆத்தா உள்ளே அந்த அளவுக்கு தித்தி எவ்வளோ தூரம் வளர்ந்துச்சு. நெத்தி போட்டு மகளே, இந்த புதருக்குள்ளே என்ன இவ்வளோ சின்னதாக இருக்கா? என்ன அரிக்குதா அரிக்குதா? கோயில் ஒரு காலை கையை சுரண்டிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லா இடத்துலையும் செந்துட்டே இருக்குது. இந்த இடத்த விட்டு நகர்ந்து போகும்டா, வாங்கடா அந்த பக்கம் போவோம். நடா நிறைய நிறைய என்ன பண்ணுறீங்க? என் காலை எல்லாமே முங்க போகணும், அந்த அளவுக்கு புல் இருக்குங்க. பார்த்து தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வைக்கிறேன். என்னை கேட்டால் அப்படித்தான். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு அந்த பக்கம் வந்து. அதனால் இவ்வளோ இவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சுங்க. ஆடு மாடு இது வரல, அதனால தான் புட்டு புல்லு கிடக்கு. ஒரு வழியாக எங்கிட்டு வந்தாச்சுங்க. ஆத்தாடி ஆத்தா, எப்பாடா உள்ள செந்தட்டி பிச்சை எடுத்துருச்சு பாருங்க எவ்வளோ பொத்தரா இருக்குது. வாடா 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 வெளி வாடா. அத்தே அத்தே கடிக்க போகிற செந்தட்டி கடிக்க போகிற. ஓடுற ஓடுற அவங்க அம்மா தான் கடா. போட போட போட. புதருக்குள்ளே எவன் எங்கிட்டு போகிறான்டே கண்டுபிடிக்க முடியல. பாதி குரூப் இருக்குது. இன்னும் பெரிய ஆடுங்க 2 பேரை காணோம். ஸ்கைஃபால் தெனா விட்டு காணோம். எங்கிட்டு வயக்காடு கிட்டே ஓடி போச்சான்னு தெரிலங்க. ஒரு வேளை செந்துட்டி தாக முடியாம போயிட்டாங்க. இல்லை அவையில ஓட மாட்டாங்க. பாப்பா ஒவ்வொருத்தனா கூட்டு பார்ப்போம். பாருங்க பாருங்க பாருங்க, ஒருத்தன் போட்டு எத்தனை பேர் அமுக்குறாங்க. ஆத்தே சின்ன குதிரை பண்ண மரம் அவனை போட்டு அமுக்குறாங்க. ஏன் ஆத்தே நீ மாட்டினப்பா கருவாச்சே இந்த மிதி மிதிக்கிற. ஏ ஆத்து வரு முடிக்கா நீ ஏறலையா? அதான் நான் பார்த்தேன். செத்தா நீ மிதிக்கிட்ட அவளை மிதிச்சாதான் தெரியும். இதோட இதோட போட்டு அமுக்குடா அமுக்குடா நீ விடாயிரா அமுக்குடா அமுக்குடா நீ கிடச்சாண்டா விடாயிரா தள்ளிக்கா ஓட்டு அமுக்க போகிறாங்க. மோனிக்கா நீ தள்ளி போடி முட்டை போடுறா. அப்படியே நடந்துக்கிட்டே என்ன செய்ய போகிறீங்க என்ன செய்ய போகிறீங்க? எங்கிட்டு போனாலும் செந்தட்டி தாண்டியே இதை கடக்கிற வரைக்கும் 6000 ரூபாய்க்குள்ள எத்தனை மாத குட்டி நண்பா வாங்கணும்னு கேட்டிங்கன்னா என்ன கேட்டால் ஒரு 6 மாதத்துக்கு மேலே குட்டி வாங்க. இதெல்லாம் மழை சீசனு. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஜம்ப் பண்ணி அந்த ஆடு குட்டி போகும்போது கெடா குட்டிகள் அப்படியே கெடா குட்டியும் சரி பொட்டை குட்டியும் சரி கழியும், அந்த புல்லுக்கு ஒத்துக்கிறாது. அதனால் எனக்கு தெரிஞ்சு 6 மாதத்துக்கு மேலே அந்த குட்டிகளை கொண்டு போனீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கழியாது, சேர்ந்துக்கிறோம். கொஞ்சம் 5 மாதம் 4 மாதம் வாங்கிட்டு போனால் கண்டிப்பாக கழியும். அப்போ இழப்பு வரும். அதனால் சொல்கிறேன், இப்போயும் சரி எப்பயும் சரிங்க, எனக்கு தெரிஞ்சு 6 மாதத்துக்கு மேலே குட்டியாக வாங்க. 5, 5.5 to 6 மாதத்துக்கு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு குட்டி நல்லா இருக்கும். ஆனால் 6000 ரூபாய்க்கு எனக்கு தெரிஞ்சு 6 மாதத்துக்கு குட்டி கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் கெடா குட்டிலாம். பொட்டை குட்டி வேண்டாம் கொஞ்சம் கிடைக்கலாம். கெடா குட்டி வாங்கினோம்னா கொஞ்சம் ரேட்டு கூட தான். அப்புறம் மாதிரி நம்ம நெத்தி போட்டு மகன் இந்த மாதிரி கெடா குட்டிலாம் எனக்கு தெரிஞ்சு இதை விட இன்னும் கொஞ்சம் வளர்ந்த குட்டியில் வாங்குங்க. ஏன்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு குட்டிக்கு நல்லா இருக்கும் இந்த மழை சீசன், ஒரு ஒரு குட்டி தாங்காதுங்க வேறு. அது போக உங்ககிட்ட நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நம்ம கெடா குட்டிகளுக்கு இனிமேல் இந்த கார்த்திகை மாதத்தில் காய் அடிக்க போகிறேன். எனக்கு தெரிஞ்சு மழை நின்ற பின்னாடி காய் அடிக்கலான்னு வரேங்க. யார் யார் அடிக்கணும்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு எவனாவது ஒருத்தனை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாம் அடிச்சிருங்க. நம்ம பூச்சி மகனை காய் அடிக்கக்கூடாதுன்னு சில பேர் சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் பூச்சி மகனை காய் அடிக்கத்தான் போகிறேன். எனக்கே வருத்தமாக தான் இருக்குது. அது போக நம்ம திருசாமா இங்கே எந்த இருக்காங்க பார்த்து பயவுல வேர்க்கையில் சுத்த ரத்த சவலை இவனையும் காய் அடிச்சிருவேன். இவன் ரெட்டை குறுக்கு தான், இவங்க 2 பேரும் ரெட்டை குறுக்கு தான். பட் வந்து இவன் நல்ல கலருங்க, வெள்ளைப்போர் செவலைப்போருன்னு சொல்லுவாங்க. இதிலே கருப்பு இருந்தால் புளியம்பூர் தான், பட் இது செவலைப்போர் தான். இவன் நல்ல நேரம் தான். என்ன வள தேர் வாங்கலான்னு டவுட்டு தான். எனக்கு தெரிஞ்சு கட்டை சைஸாக நெடுவடையான்னு தெரில. ஆனால் காய் அடிக்கலாம் எனக்கு தெரிஞ்சு வேறு வழி இல்லை, ஓட்டம் பிடிப்பாங்க. இந்த இங்கே ஒன்று நிற்கிதுல, இவன் தான் டவுட்டில் நிற்கிறான் பயவுள்ள. இவனை தான் எனக்கு தெரிஞ்சு காய் அடிக்காமல் தான் கொஞ்ச நாள் நம்ம கொம்பனுக்கு சப்போர்ட்டாக வச்சுக்கிருப்போம்னு நினைக்கிறேன். நம்ம டைனோசர் குட்டி போடுற வரைக்கும். என்ன சரசே உன் பேரனை இப்போதைக்கு ஆட்டுக்கு வச்சுக்கிற வேண்டிதான். இவன் கொஞ்சம் எனக்கு டவுட்டில், இவன் கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பான். அது போக நம்ம ஸ்கை பால் பையன் இந்த மூலி குட்டி இருக்கான் பாரு, இவன் நம்ம இவனையும் காய் அடிச்சு விட்டுற வேண்டியதான் இவன் கடைசியாக. அது போக தெனாவட்டு மகன் 2 பேரும் தான் இந்த ஒயிட்டாக அப்புறம் தாங்கிரு, அவங்கள காய் அடிச்சுட்டு கன்ஃபார்ம்டு. இப்போ பலூன் மகனை காய் அடிச்சு விட்டுற வேண்டிதான். அந்த மூலி வீட்டில் இருக்கான் பாரு ஒரு சுத்த கருப்புலேயே மூலி, அவனையும் என்ன தெரிஞ்சா வெயிட்டிங் லிஸ்ட்டு. ஆனால் காய் அடிச்சிடலாம். ஏன்னா எத்தனை குட்டியில் தான் சமாளிக்க முடியும் மேய்ச்சல் முறையில். ஏதாவது ஒரு குட்டியை மட்டும் வச்சுக்கிட்டு டைனோசர்கிட்ட குட்டி பிறந்துச்சு ஆனால் கெடா குட்டி தான் அதை வச்சுக்கிற வேண்டிதான். நம்ம மூலி பையனை இன்னும் கொஞ்ச நாளில் சேல்ஸ் பண்ணிடுவோம். அதனால் ஏதாவது ஒரு நச்சுன்னு 2 கடை அதோட போதும். ஏன்னா ஒரு கடை மழை காலத்துக்கு ரெஸ்ட் எடுத்தாலும் இன்னொரு கடை சப்போர்ட்டுக்கு வேணும். ஒரு கடை வயசான கடை, ஒரு கடை பருங்கடை இருக்கணும். என்றைக்குமே அப்படி தான் நல்லது. ஏன்னா ரெண்டுமே ஒரே பல்ல இருக்க சைஸில் இருக்கக்கூடாது. ஒன்று வந்து 4 பல்லு, ஒன்று 2 பல்லாக இருக்கணும். இல்லை 2 ஒன்று 4 பல்லு, ஒன்று 6 பல்லாக இருக்கணும். அதுக்கு தான் ஏதாவது ஒரு கடாவை ஒன்றை மட்டும் இப்போதைக்கு செலக்ட் பண்ணுவோம். போக பழுது மகை இருக்கான் பாரு, இவனே காய் அடிச்சிட்டு இருந்தான். இவன் நடுவில் தான் நல்லா வளர்ந்தான், இருந்தாலும் காய் அடிச்சிட்டு வேண்டியதான் எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப பார்க்குறான் பாரு, பாரு உடனே காய் அடிச்சுட்டு பார்ப்பறேன் பாரு, உடனே அப்படித்தான் செய்ய போகிறேன். பார்க்குறியான் பாரு, இன்னும் பேசுறியான். நேற்று இருந்து என்னடா அப்படி அசையாம நிற்கிற, என்னாச்சு? ஏன் கும்பா கண்ணு சுட்டா பார்க்குறேன் பாரு. என்னாச்சுடா கிருக்கா? உள்ள மழைக்குலேருந்து மழை காலத்துலேருந்து கொஞ்சம் ஸ்லோவாகிட்டாங்க. அதுக்கு தான் சப்போர்ட்டுக்கு ஒரு கடை வைக்கணும்னு சொல்கிறாங்க. அது வைக்கிறது நல்லதான். ஏன்னா ஒரு கடை அந்த உடம்பு சரியில்லாத டயத்தில் இன்னொரு கடை அது பருவத்துக்கு ஆடு வந்துச்சுன்னா அப்போது பருவ ஆடு தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் சப்போர்ட்டுக்கு 2 கடை வைக்கிறது என்றைக்குமே பெட்டர். அது போக இன்னும் 2 பேர்த்த விட்டுட்டு இல்லை, யாருன்னு தெரியுமா? நம்ம கருவாச்சி மலையில் ஒரு சுத்த கருப்பு பிறந்தது. அது நம்ம காய் அடிக்க மாட்டோம். ஏன்னா இங்கே காய் அடித்தாலே சுத்த கருப்பு வாங்க மாட்டாங்க. காய் அடிக்கலாட்டி ரேட்டு அதிகம், காய் அடிக்காத ரேட்டு அதிகம் தெரியலை. அழகாக 6 மாத குட்டியை 10,000 ரூபாய்க்கு அழகாக விற்றுப்புல சுத்த கருப்பு. ஏன்னா ரேர் பீஸ், எங்கேனாலும் சரி அவனை அடிக்க வேணாம். இன்னொருத்தர் இருக்கான், மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கச்சா மகன் மூலி பையன் கரும்பூர், அவனு இருக்கான். எத்தனை பேர் தான் ஆட்டு வைக்கிறது? நான் செத்தேன், அதை மட்டும் கன்ஃபார்ம்டு கொல்ல போகிறாங்க என்ன. இந்த இருக்கான் இல்லை தானே ஓட்டுமாங்க. இவங்க 2 பேரும் காய் அடிக்கிறது கன்ஃபார்ம்டு. இவன் தான் மூத்தவன், இந்த பொறாம்பரி இளையவன். இவங்க எல்லாத்துக்கும் என்ன பூச்சி மருந்து ஊசி போடல, போட்டோம்னா அந்த முடியெல்லாம் அப்படியே கழிஞ்சிட்டு சூப்பராக சைனிங்காக மாதிரி வாங்கி. பாருங்கள், என் சித்தப்பன் காய் அடிச்சுன்னு எப்படி வளர்ந்துட்டான். என் சித்தப்பன் நல்லா ஒத்த குறுக்கா ஹைட்டில் நல்லா இருப்பான். போன்விட்டா ஹார்லிக்ஸ் எல்லாம் சாப்பிடல. சித்தப்பு இந்தா இங்கே வர சித்தப்பு, இந்தா சித்தப்பு, சித்தப்பு இங்கே வர சித்தப்பு, சித்தப்பு உங்கள் அம்மா குட்டி போட போகிறேன் கொஞ்ச நாள். இந்தா இந்தா இங்கே வருந்தா, இதான் போன்விட்டா பயவிலைக்கு ஹார்லிக்ஸ். இந்தா இங்கே வர சித்தப்பு. இதைத்தான் கடிச்சு எக்கு போட்டு கடிச்சிக்கிட்டே திரிவாங்க. வரி குதிரை குதிரை வரி என்னாச்சு நடக்க முடியலையா? தண்ணி காலையில் கொஞ்சமாக தான் குடிக்க விட்டேங்க. என்ன நடக்க மாட்டேன்ற பயப்புள்ள காலு வேற முள்ளு குத்தி பய நடக்க மாட்டேன்றது. நேற்றுல வர மாட்டேங்கிட்டே இன்னைக்கு விட்டு வர்ற பைக்கிட்ட. இந்த என்னடா உனக்கு அதை எடுத்து வச்சிருந்தேன் பையுள்ள, இன்னும் கொஞ்சம் தேரட்டும்ட்டுக்காக தான். இந்த நாட்டுக்கரில் எல்லாம் கொஞ்சம் வச்சு வச்சா தான் அப்பப்போ காது கேட்பாங்க, கூட வருவாங்க. இல்லாட்டினா வரவே மாட்டாங்க. கொஞ்சமாவது ருசியை பார்ப்பாங்க. உங்களுக்கு வேணுமா? இங்கே ஒரு அத்தே தின்னு உனக்கு வரேன், உனக்கு தர்றேன். யார் நீ நெத்தி போட்டு மக்க தேடுறியா? கிடைக்காது. நீ தேடினாலும் நான் கொடுத்தா தான் பயப்பில்லை. இந்த மோப்பம் பிடிச்சி குடிச்சு பார்க்குறியான். என்னடா வேணுமாடா வேணுமாடா, இன்னொரு ரவுண்டு வேணுமா? இந்தா இங்கே வாடா, இங்கே வாடா, உனக்கு நிறையா இருக்கடா, இங்கே வாடா. இந்தா இந்தா வாடா பொழுமாங்களே, இந்தா ஓடியா ஓடியா வாடா வாடா வாடா. இங்கே வர உனக்கு என்ன வச்சிருக்கேன் பாரு. இந்த இருக்கு இந்த இருக்கு இந்த இருக்கு, வாடா வாடா வாடா. பய உள்ள இப்போ தான் காது கேட்காது. முதல்ல வர மாட்டேன் கிட்டவே. மூணு தங்கச்சி 2 பேரும் சேர்த்து ரெண்டு சிலியே நீ கரெக்டாக வந்துரு. சின்ன பையங்களை கொடுக்குறதெல்லாம் நீ வந்துரு. ஆ சீக்கிரத்துக்கு 2 பேரும் அவங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா அம்பிட்டு அந்த வந்துட்டேன் அப்புறம் நெத்தி போட்டுப்பாங்க. சொல்லி வாய முடியல. அத்தடி அத்தை வாடா சீக்கிரம் கறியா வாடா வாடா அத்தே. காலில் எக்கு வேறு போட்டு மிதிச்சு போடாரா வச்சேன்னா குடிச்சா அவ்வளோதான்டா. காலி வந்துட்டாங்க, அவ்வளோதான்டா இருக்குது. நண்டு சிறுவாண்டுகள் கடிக்கலாம் ரைட்டு. இது என்ன இலை நண்டு, எத்த தண்டியாக இருக்குது. இவ்வளோ சின்ன வாய், அதை கடிக்கிறாளுங்க. எங்கிட்ட பொழுது ஓட்டிக்கிருக்காளுங்க. நீ என்னடாண்டா நீ இதை கடிச்சு நீ ஓத்தன போவா. அடுத்த ரெண்டு ஒன்றை நம்பி 2 சிறுவாண்டுகள் வீட்டில் இருக்குது. பால் வரணும் பார்த்துக்க. இதை திண்டா வரணும் பார்த்துக்க. வரும் உன் மகள் இதில் சேர்ந்துட்டா, நீ சேர்ந்துட்டியா? ஆனால் உங்களுக்கு கொம்பு பார்த்தியா, நல்லா தட்டிமான கொம்புங்க. ஒயிட் கலரில் சீனி ஆட்டு கொம்பு. ஆனால் வேறு லெவலாக வரும் கொம்பு.
நம்ம நண்டை விட வரும். ரெட்டச்சொல்லி நீ செனையாக இருக்க நேரம் நீ எக்கு போடக்கூடாது. ஏதாவது ஆச்சுன்னா என்ன செய்ய? தூக்கி ஐசியூ வார்டெலாம் தூக்கி போடுறாங்க பார்த்துக்க. இந்தா எக்கு போடாமல் கேளு. இந்தா ரெட்டச்சொல்லி கேவர் நல்லா எக்கு போடுறாங்க. இந்தா அதில் நட்டு குத்துல அப்படியே நிற்கிறா பயவுல ரெட்டச்சொல்லி. ஆனால் நிரசனன்றது தெரிய மாட்டேங்குது. ஆனால் குட்டிகளுக்கு எப்படியோ பழகி போச்சுங்க. சின்னதுலேருந்தே அந்த எக்கு போட்டு பழகினால தெரியுது. மொத்த பேர் கூட்டிட்டாங்க. எனக்கு எப்படியாவது இன்னைக்கு நாட்டுக்கரலை எல்லாம் கொடுக்கணும், இல்லை நெத்து கொடுக்கணும்னு பாரு சுற்றி வளைச்சிட்டாங்க பாருங்க. எப்போண்ணா இருங்கடா, ஏதாவது கொப்பு வளைக்கிறேன்டா. ரெண்டு தள்ளிக்கு தள்ளிக்கு ரெண்டு மொத்த பேர் படையெடுத்து வந்துட்டாங்க. எந்த கொப்பு வளைச்சி விடுவோம்? இதாங்க கரெக்ட். முடியும் முடியும், வா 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 வா. இந்தா இந்தா இந்தா. நல்லா இதான் ஒரிஜினல் நாட்டு கருவளை ஏ கிரேடு. சும்மா ரெண்டு எல்லாம் மட்டும் கடிக்கணும். இது ரொம்ப பூச்சி இருக்குங்க. சும்மா ஆசைக்கு தான் பசங்களுக்கு. ஏன்னா அப்பப்போ இல்லாட்டினா பேச கேட்க மாட்டாங்க, போடாடேன்றுவாங்க. நான் அவ்வளோதான்டா, காலியாக போச்சுடா போங்கடா, அவ்வளோதான்டா. சும்மா ஆசைக்கு தாண்டா ரெண்டு எல்லாம். இல்லாட்டினா ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. மண்டை வீங்கும் போய் போய் வயலில் கிழவாரு சிறுமாண்டில் இதே டேஸ்ட்டு முதல்ல அதில் தின்னாமல் இருந்தாங்க. இப்போ எல்லாம் டேஸ்ட்டு பழகிட்டாங்கன்னா நீ ஒன்றும் தெரியாது அப்பாவி மாதிரியே இருப்ப. நல்லா சண்டியரு சண்டியரு. இத்தனை பேர் வந்தாங்க பயவில்லைங்க. இப்போ மட்டும் வரல வத்தியா? இப்படி இருக்குனுங்க ஆடு. எப்படி தின்றா வத்தியா? ஆடுனா நொங்க நொறுக்கு எல்லாத்தையும் கடிக்கணுங்க. பாரு எப்படி அடிக்கிறா, செந்தட்டி கிந்தட்டி வந்தாலும் பாரு, உரைச்சாலும் சரி எப்படினாலும் சரி. ஆனால் இப்போ கூட இருக்க எல்லா பேரும் அதுவே கடிச்சு கடிச்சு பழகிட்டாலே. தேவையில்ல என்ன செந்தட்டி கடிக்காமல் இருக்கான். இப்படி கடிக்கணும். என்ன அதிகமாக தின்ட்டா பால் இருக்காது கண்டிப்பாக, உண்மையாக சொல்லு. ஆனால் இவளுக்கு செட் ஆகிக்கிச்சுங்க. சின்னதுலேருந்து திண்டு பழகிட்டாளா செட் ஆகிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இவளுக்கு பால் குறைஞ்சதா இது வரைக்கும் நான் எதிர்பார்த்ததே கிடையாது. இவன் 3 குட்டி போட்டால் தான் அப்போ தான் பால் பத்தாமல் இருக்கு. ஏன்னா ஒரு காம்பு ஒரு காம்பு சோடையாக போச்சு. இவ பழகிச்சு பயப்புள்ள. வெயில் காலத்தில் கூட திண்டு செமிச்சிக்கிடுவாங்க. இப்போ தான் பெஸ்ட்டு. வாங்க உடியா தண்ணியை குடிக்க போவோம். ரொம்ப மணி 2 மணி ஆகி போச்சு. கொஞ்சமாக தண்ணியை குடிக்கட்டும். ஆஹா, இந்த பாதையில் வந்துட்டேன் நான். இந்த பாதை ரொம்ப குனிஞ்சு குனிஞ்சு போகணுமே. அமேசான் காடு எனக்கா இருக்குது இந்த பாதை. ஆனால் இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த அளவுக்கு முள் இல்லை. வா வா முடியா முடியா, இந்தா இந்தா இந்தா. ரொம்ப புதர் இல்லாமல் தான் இருக்குது. போட்டு மகனே, ஈரமெல்லாம் இல்லைடா, அந்த அளவுக்கு ஈரம். முதல்ல அந்த பக்கம்லாம் வந்தோம்னா ஈரம், சரியான ஈரம் இருக்குங்க. இப்போ இல்லை. கரணி ஆரம்பிச்சு ஓடு ஓடு ஓடு, போ போ போ. நல்லா நல்லா இதாக தான் இருக்குது. தண்ணியாக போய் குடி. வா போதும் போது. வந்தோடனே இந்த மரத்தில் இருக்க போகிற வேலை தானே இருக்க. கண்ணுமையே இபி ஆஃபீஸரு. வாடா மச்சான், நீ அதை விட வந்தா தாண்டா இருக்க. போய் தண்ணியை குடி. எவங்க தண்ணி தாகமே எடுக்க மாட்டேங்குது பயவலிக்கு. சரசே இன்னும் நல்ல நேரம் எதுவும் பார்க்கணுமா? டைனோ சரசு சரசு இருக்கு. வர்றா குடி, நல்ல குடி, சூப்பர் குடி. அந்த நல்ல பச்சை பழம் குடி. திம்பிங்களாடா? யாரா திங்க. இந்திரா இங்கிறா, தின்னுங்கடா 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 தின்னுங்கடா. நல்லா குடிடாது. தின்னணும், எதையும் கொடுத்தாலும் திங்கணும். அதான் ஆடுக. தின்னு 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 தின்னு. இந்திரா ராகுல் மூந்து பார்க்குறான் பத்தியா? அவனா சட்டையை பத்தியா? தின்றா, கடிக்க போதுரா. ஆத்தா ஆத்தா கடிக்க போகிறா. இப்படி மூந்து பார்க்குறான் பாருங்க. இந்த இடத்துல ஒரு முரட்டு பாம்பு இருந்துச்சுங்க. 2 தடவை பார்த்துருக்கேன். சரியான பாம்பு, நல்ல பாம்பு. அது கொஞ்சம் பிளாக்ல கொஞ்சம் ஒயிட்லேயே இருக்கும். இந்த இடத்துல தாங்க இருக்குது அதிகமாக. ஆனால் அந்த பாம்பு தண்ணி வந்தால் மேலே ஏறிக்கிறந்தா அந்த முள்ளுக்குள்ளே தாங்க இருந்துச்சு. 2 தடவை பார்த்தேன். இந்த இடத்துல சாப்பிடும் போதே பார்த்துருக்கேன். மதிய டயத்தில் எனக்கு தெரிஞ்சு நிறையா அந்த புதருக்குள்ளே தாங்க இருக்குது. எனக்கு தெரிஞ்சிருந்தா சரியான புதருங்க. பார்த்து நில்லுங்க, இந்த இதெல்லாங்க இருக்குது. எனக்கு தெரிஞ்ச அந்த பாம்பு சரியான பாம்பு. ஒரு வழியாக நம்ம எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் இதுலேருந்து அமேசான் காட்டிலேருந்து இப்போ தான் அரபிக் கடல் பக்கம் வந்திருக்கும்ப்பா. ஒரே தண்ணியாக இருக்கா? தண்ணியாக நான் தண்ணி வாசனை குடிக்க மாட்டேன். கிளைமேட்டெல்லாம் மாறிடுச்சு. மறுபடியும் சாரல் விழுந்தாலும் விழுக்கும். ஊர்றா ஊர்றா கடைசியானே ஊர்றா முடிக்கா பிளாக் சாமி தண்ணியை குடிக்கிறா என்ன நினைட்டீங்க? அடப்பாவீரா, தண்ணி குடிக்க நல்ல நேரம் பார்க்கணுமாடா. வா வா. யாருக்கும் தண்ணி தாக எடுக்கல. ஒரு சம்பவம் ஆகி போச்சுங்க. நாய் வந்து ஆடு வரட்டுச்சு. இப்போ 2-3 ஆடை மடக்குனே மற்ற ஆடுகளை எங்கிட்ட ஓடி போச்சு தெரியலங்க. சோபா அரை மணி நேரமாக தேடிக்கிருக்கேன், எங்கிட்ட போயிடுச்சுன்னு தெரியல. எங்கிட்ட எதுவும் வெள்ளாம் காட்டில் போகாமல் தான் சரிதான். எங்கிட்ட நாய் வந்து ஓட விட்டுச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு ஆட்டுக்குடி சத்தத்தை கூட காணுங்க, எதுவுமே காணுங்க. எங்கிட்ட போச்சுன்னு தெரியல. வேறு வா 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 வா. எங்கிட்டோ திசைக்கோ ஆள் பக்கம் ஒரு பக்கம் ஓடிச்சுங்க. ஓடிய போச்சு பயக்குள்ள. இப்போ தான் ஓடி மடக்குனே, எங்கிட்டு போச்சுன்னு தெரியலங்க. கண்ணை அசைக்கிறவங்களும் ஓடி போச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்தா இருக்காங்க, இந்தா இருக்காங்க, இந்தா இருக்காங்க, இந்தா இருக்காங்க. இந்த தெரியுதா? இந்த மாரி நல்ல வேலை எங்கிட்ட போல. என்ன தோட்டத்துக்காரன்ட்ட இருக்காங்க, வைய போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தாங்கன்னா வைவாங்க. அன்றைக்கி நம்ம கருவச்சி அரிசி குளம் திங்க போனால் ஒரு இடத்த போனோம்னு சொன்னோம்ல, அதே இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. ஆனால் எல்லாம் வந்திருக்காங்கன்னு தெரியல. ஆடுகளை என்னென்ன கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுங்க. மொத்த படம் இங்கே தான் இருக்காங்க. ஏ யாத்தே சம்பவம் பண்ணிட்டாங்க இன்றைக்கி நல்லா. உய் தெனா விட்டு ஏ யாத்தே எலிபுலி வந்து வைய போகிறான், கொல்ல போகிறாங்கடா. ரொம்ப ஓடியா வாங்க தான். ஏ யாத்தே யாரா குட்டி கொத்த கருவச்சியை கூட்டி இருந்தாலா தோட்டத்துக்காரன் பார்த்தா கத்த போகிறாங்க. ஓடு ஏய் ஹை ஹை இதை வைய போகிறாங்க. போடு ஓடு. டேய் ஏ யாத்தே சம்பவம் பண்ணுறீங்க நீங்கள், பெரிய சம்பவம். இன்றைக்கி போட்டு நான் கொண்டுட்டேன் போங்க. து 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 இப்படி வைய போகிறாங்க. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஓடு. இன்னைக்கு தீபாவளி எனக்கு. ஓடுங்க போங்க. நீ எங்கேருந்து எங்கேயோ உங்களை கண்டுபிடிச்ச பெரும்பாடு. ஓடு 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 ஓடு. ஓடுங்கடா, வைக்க போகிறாங்கடா. ஓடுங்கடா, வேலை ஏறுங்கடா ஏறுங்கடா. போதும்டா போதும்டா. ஓடு ஓடு திருசா. ஓடு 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 திருசா ஓடு. வா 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 வாங்கடா. யாத்தே ஏ ஓடுறா கும்பா. அத்தை வரேன் வரேன். அத்தை அத்தை ஏத்தே அத்தை வராங்க. து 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 வராங்க வராங்க வராங்க. புடி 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 து வராங்க. அத்தை அத்தை ஏத்தே அத்தை வராங்க வராங்க. ஓடு ஓடு ஓடு. வாங்கடா டேய். இந்தா அவங்க அங்கிட்டு தோட்டத்துக்காரங்க அவங்க நெல் இந்தா நட்டுக்கு இருக்காங்க. அதை பார்த்து சத்தம் போட போகிறாங்க. உங்கள் ரெண்டு பேர்த்தையும் என்ன பெசால சொல்லுமா ஜூலி. ஏ அத்தை வரேன்டா, நான் விட்டு போகிறேன் பாரு. ஓடு எல்லாம் போயிட்டாங்க. நீங்கள் மட்டும் என்ன நண்டுக்கிறீங்க? ஓடுற ஓடுற ஓடுறா. எம்பூட்டு புல்லு இருக்கு பாயில் வர மனசு இல்லை. ஜூலி போயிரு ஜூலி, அப்படித்தான் பார்த்துக்க பஞ்சாயத்து வச்சுருவாங்க. ஓடி ஓடு ஓடு புடி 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 புடி. இன்னைக்கு நமக்கு தான் தீபாவளி. சில நேரத்தில் ஆடு மேய்க்கும் போது இந்த மாதிரி சம்பவம் நடந்துருதுங்க. எங்கிட்ட பரவாயில்ல, மொத்தமாக ஓடினா மொத்தமாக போயிட்டாங்க. நல்ல வேலை. ரெண்டு பிரிவாக பிரிஞ்சாங்கன்னா நமக்கு சங்கு தான். இதில் ஒரே உருப்படி நம்ம வரி குதிரை தான் வேறவங்க ஆட்டுக்குட்டி நிப்பாட்டி வந்திருக்கேன். அவளால் வேறவங்க ஆடு நடக்க முடியல, நிப்பாட்டி வச்சுட்டு மீதி இருக்க ஆடெல்லாம் பற்றிக்கு வந்தேன். இப்போ அவள் மட்டும் தனியாக என்கிட்ட ஒதுங்கிட்டா. போய் அவளை தான் கூப்பிடணும், பிக்கப் பண்ணணும். எல்லா ஆடுகளையும் எண்ணி பார்த்ததில் ரெண்டு பேர் குறையிறாங்க. நம்ம கிரேசி அக்கா நண்டு மக, அது போக நம்ம குட்டியம்மா ரெண்டு பேரும் அங்கேருந்து சேர்த்து பார்த்துனே திருப்பி எங்கிட்ட முழுக்குள்ள நின்றுக்கிட்டாளுங்க. மறுபடியும் அங்கே தான் போகணும். இந்த பசங்க எல்லாத்தையும் ஆடை கூட்டுக்குள்ளே போய் அப்படி போய் ஒன்று சேர்க்கணும். இன்றைக்கி எனக்கு சரியான தீபாவளி தான். கருவாச்சே நெல், எல்லாத்தையும் நெல், நான் போய் கூட்டு வரேன், போய் நெல். அப்படியே நின்று நின்றுங்க வர வர. நாய் வந்து வேறவங்க ஆட்டு விரட்டுச்சுங்க. அதான் ஓடி போய் பத்துனேன். இவன் நம்ம பசங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆஹா நம்மளைத்தான் விரட்ட வரப்போது நாயை நினச்சி நாய் கடிக்க போகுது, இவங்க ஒரு பக்கம் ஓடிட்டாங்க. அதை பார்க்கறக்குள்ள இது ஒரு பக்கம் ஓடி போச்சு. நல்லா வேலை நாய் எதையும் கடிக்கலை. ஆனால் இவங்க இன்னைக்கு அப்படியே ஆளுக்கு ஒரு பக்கம் திசை திசைக்கு ஓடிட்டாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அங்கே தான் இருக்கா இல்லை இது ஒரு பக்கம் செம்பரியாடு கூட்டத்தில் சேர்ந்துச்சான்னு தெரியல. செம்பரியாடு கூட்டத்தில் சேர்ந்தா ரொம்ப நல்லது. அங்கே தான் இருந்துச்சுன்னா திருப்பியும் பத்திக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். இங்கேயும் காணாமாங்க, எங்கிட்ட இருக்காங்கன்னு தெரியல. எங்கிட்ட இல்லையே பயவில்லைங்க. இருந்தால் நேரம் கத்திருப்பாங்களே. இந்த பக்கம் ஒன்றுமே காணாமாங்க, எங்கிட்டு போயிட்டாங்கன்னு தெரியலையே. நடங்க, இங்கே இல்லை. அவன் எல்லாம் செம்பரியாடு கூட்டத்தான் போய் சேர்ந்துருக்கும் போல். இன்னைக்கு உங்களோட சேர்ந்து நீங்கள் ஓட்டம் தான். நடங்க நடங்க நட. இன்னும் பாதி வேற காணோம். இதில் பாதி வேறுங்க ஸ்கைப்பால காணா. ஆ என்ன அத்தே எல்லாம் காணாம போயிட்டாங்க. வா வா வா, இங்கேயும் போல வாங்க போவோம். வா வீட்டுக்கு போவோம். ஓடி ஓடி. அத்தை ஜூலியா பாரு, உங்கள் அம்மா காண முடிய குட்டி அம்மாவா ஜூலியாய், உங்கள் அம்மா காண. வாங்க ஓடி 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 ஓடி. ஒரு வழியாக நம்ம குட்டியம்மா கிரேசி அக்கா வரி குதிரை எல்லாத்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒன்று சேர்த்தாச்சு. அவங்க ரெண்டு பேரும் குட்டியம்மா கிரேசி அக்காவும் செம்பரியாடு கொடுத்து போயிடுச்சு. அவன் அந்த பக்கம் இருக்காங்க, இழுத்து வந்தாச்சு. நம்ம வரி குதிரை இந்தங்கன்னு வேறு ஆடுகிட்ட விட்டுட்டு போனேன். அந்த ஆடுகிட்டே நின்றுருந்தா அவளும் எந்த உள்ளே இருக்கா. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தாச்சுங்க. இன்றைக்கி நாள் மிக மிக சிறப்பு, தரமான சம்பவம் தான். எங்கிட்ட நாய் பைய உள்ள சம்பவம் பண்ணிட்டு போயிடுச்சுங்க. பரவாயில்ல, எங்கிட்ட நாயை ஆடுகளை கடிக்காமல் போச்சு. எந்த ஆடும் கடிக்கல, சேதம் இல்லை இப்போலாம். ஆனால் நாய்கள் வந்து ஆடை கடிச்சுன்னா அந்த ருசிக்கு, அந்த ரத்த ருசிக்கு அடுத்தடுத்த ஆடுகளை செம்பரி ஆடு எல்லாத்தையும் கடிக்கும். அதனால் இன்னும் நம்ம ரொம்ப கண்காணிப்பாக உத்து பார்க்கணுங்க. அப்படி கண்ணில் விளக்கணை ஊற்றி பார்க்குற நிலைமை ஆகி போகும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கும். இன்றைக்கி போல சுத்தம் தான். நல்லா பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டுருக்கேன். எனக்கே டயர்டாக போச்சுங்க. நான் போய் டீ காஃபி குடிக்க போகிறேன், பசிக்குது ரொம்ப. ஒட்டா பாப்பா பாப்பாய், எப்படா வீட்டுக்கு போன்ருக்கு. வாங்க முடியா போ.